ஆண்டவருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. நீங்கள் சுகமாயிருப்பீர்கள் என்று கர்த்தருக்குள் விசுவாசிக்கிறேன். நல்ல வார்த்தை என்கிறதான இந்த ஒளி தொகுப்பு உங்களுக்கு நிச்சயம் ஆசீர்வாதமாயிருக்கும். இதை அப்படியே ஒவ்வொரு நாளும் கேட்டு மகிழுங்கள், விசுவாசியுங்கள். கர்த்தர் உங்களை நிச்சயம் ஆசீர்வதிப்பார். இன்றைய நாளிலும் தேவன் நமக்கு தருகிற கர்த்தருடைய வார்த்தை சகரியா தீர்க்க தரிசன புஸ்தகம் 10வது அதிகாரம் 1வது வசனம் இப்படி சொல்லுகிறது: பின்மாரி காலத்து மழையை கர்த்தரிடத்தில் வேண்டிக் கொள்ளுங்கள், அப்பொழுது கர்த்தர் மின்னல்களை உண்டாக்கி வயல்வெளியில் அவரவருக்கு பயிருண்டாக அவர்களுக்கு மழையை கட்டளையிடுவார். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. உபாகமத்துல வாசிக்கிறோம், ஏற்ற காலத்தில் உன் தேசத்துல மழை பெய்யும் என்று வேதம் சொல்லுகிறது. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. நோவாவின் காலத்திலும் ஒரு பெரும் மழை பெய்தது என்று நம்ம சரித்திரத்துல வேதத்துல நம்ம வாசிக்கிறோம். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. உங்கள் வறட்சியான எல்லா வாழ்க்கையும் மீண்டும் செழிப்பாகும்படிக்கு என் தேவன் உங்களுடைய சூழ்நிலைகளில் ஆசீர்வாதமான ஒரு மழையை கட்டளையிட என் தேவன் அவர் வல்லமையுள்ளவராக இருக்கிறார். ஊழிய பாதையில் சோர்ந்து போய் உட்கார்ந்து இருக்கிறீங்களா? குடும்ப காரியத்துல சோர்ந்து போய் உட்கார்ந்து இருக்கிறீங்களா? பணம், ஆமென் ஸ்தோத்திரம், காரியத்துல ஒரு வறட்சியோடு, குடும்ப காரியத்துல ஒரு சமாதானம் இல்லாமல், ஆமென், ஜெபிக்கிற எந்த ஒரு காரியங்களும் ஜெபிக்கிற எந்த ஒரு ஜெப குறிப்பும் விண்ணப்பங்களும் அதிகமாய் கேட்கப்படலையே, அவனுக்கு பதில் நான் விரும்புகிற ஒரு பதில் வரலையே, என் வாழ்க்கை இப்படியே இருக்கிறதே என்று ஒருவேளை யோசித்துக் கொண்டிருக்கிறீர்களா? ஆண்டவர் சொல்றார், பின்மாரி காலத்து மழையை வேண்டிக் கொள்ளுங்கள். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. வேண்டிக் கொள்ளுங்கள், ஆண்டவர்கிட்ட வேண்டுங்க, ஆண்டவர்கிட்ட ஜெபம் பண்ணுங்க. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. அவன் தன்னுடைய மனைவிக்காக தேவனிடத்தில் வேண்டுதல் செய்த பொழுது ஆண்டவர் அவனுடைய ஜெபத்தை கேட்டு தன்னுடைய மனைவி கர்ப்பம் தரிக்கும்படி ஆண்டவர் உதவி செய்தார் என்று ஈசாக்கை குறித்து நம்ம வேதத்துல நம்ம வாசிக்கிறோம். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. நீங்களும் தேவனை நோக்கி வேண்டுங்கள், நீங்களும் கர்த்தரை நோக்கி வேண்டிக் கொள்ளுங்கள். ஆண்டவரே, என் சூழ்நிலையில், என்னுடைய காரியத்தில், என்னுடைய ஊழியத்தில், என்னுடைய குடும்பத்தில் ஒரு மழையை நீர் பெய்ய பண்ண வேண்டும். என் வாழ்க்கையின் வறட்சி மாற வேண்டும், என் சூழ்நிலையின் வெட்டாந்தரை மாற வேண்டும். நீர் மின்னல்களை உண்டு பண்ணுகிற தேவனே, நீர் பயிர் நிலங்களை ஆமென் ஸ்தோத்திரம் விளைய வைக்கிற தேவனே, விளையாத காரியங்கள் எல்லாம் விளையட்டும் ஆண்டவரே ஸ்தோத்திரம், உயிரடையாத காரியங்கள் எல்லாம் உயிரடையட்டும். என்னுடைய வறட்சி எல்லாம் மாறும்படி ஒரு மழையை என் வாழ்க்கையில் கட்டளையிடும் என்று ஆண்டவரிடத்தில் வேண்டுங்கள். கர்த்தர் உங்களுக்காக ஒரு ஆசீர்வாதமான ஒரு மழையை பெய்ய பண்ண அவர் வல்லமையுள்ளவர். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. உங்களுக்கு மாத்திரம், உங்கள் குடும்பத்துக்கு மாத்திரம், உங்கள் செய்கைக்கு மாத்திரம், உங்கள் கையின் பிரயாசங்களுக்கு மாத்திரம் தனித்துவமான ஒரு மழையை, ஒரு ஆசீர்வாதத்தை, ஒரு மேன்மையை கட்டளையிட என் தேவன் அவர் உண்மையுள்ளவராய் இருக்கிறார். சந்தோஷமா நம்பிக்கையோடு இந்த வார்த்தையை விசுவாசித்து தேவனிடத்தில் இன்றைய நாள் முழுவதும் இந்த வார்த்தையை சொல்லி வேண்டிக் கொண்டே இருங்கள். நீங்கள் வேண்டிக் கொள்ளுவதற்கும் நினைப்பதற்கும் அதிகமாய் கிரியை செய்கிற தேவனுடைய வல்லமை உங்கள் வாழ்க்கையில் பெரிய காரியங்களை செய்ய போதுமானது. எங்கள் சர்வ வல்லமையுள்ள தெய்வமே, இந்த வார்த்தையின்படியே இந்த பிள்ளைகளை கர்த்தர் நீர் ஆசீர்வதிப்பீராக. பின்மாரி காலத்து மழையை வேண்டிக் கொள்ளுங்கள், அப்பொழுது நான் மழையை பெய்ய பண்ணுவேன் என்று சொன்ன கர்த்தர், இதை பார்க்கிற ஒவ்வொருடைய வாழ்க்கையிலும் ஒரு ஆசீர்வாதமான மழை பெய்வதாக, வறட்சிகள் மாறுவதாக, வெட்டாந்தரைகள் மாறுவதாக. ஆண்டவரே, எல்லா விதமான சூழ்நிலைகள், காய்ந்து போன நிலைமைகள் இயேசுவின் நாமத்தில் மாறட்டும். ஆண்டவரே, ஒரு ஜெயம் உண்டாகட்டும், பலப்படுத்தும், பெரிய காரியங்களை செய்யும். இயேசுவின் அற்புதமான நாமத்தில் பிதாவே, ஆமென், ஆமென். Have a good day. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.